ச்சே, நம்ம இப்ப என்னதான் பண்றது? நம்ம சொல்றத ஒருத்தர் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம கல்யாணம் பண்ணி போயிட்டா யார் அம்மையை பார்த்துப்பா? அம்மா இப்படி தனியால இருக்கும். அண்ணனும் அண்ணியும் வேற தனியா இருக்காங்க. அவங்க வேலைக்கு போனா நைட்டு தான் வருவாங்க. அம்மாக்கு உடம்பு சரியில்லை. படிப்பு வேற பாதியிலே நிறுத்துற மாதிரி ஆயிடும். நான் படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கணும்ல நினைச்சேன். இன்னைக்கு இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்? நம்ம பேச்சு யாருமே காது கொடுத்து கூட கேட்கறது இல்ல. கடவுளே, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடு. ஏங்க, உங்க தங்கச்சி வீட்டுல ஒரு ஏசி கூட வாங்கி போட மாட்டாங்க. இப்படிப்பட்ட இடத்துல உங்க தங்கச்சியை கட்டி கொடுப்பீங்க? அடி, கொஞ்சம் பொறுமையா பேசு, யார் காலையிலே விழுந்துற போகுது. ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது என்ன பெரிய பங்களாவா? குறுக்க ரெண்டு செவரை வச்சு ரெண்டு ரூமை தடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு பேரு ஒரு வீடு. என்னத்த சொல்ல, இங்க மூச்சு விட்டா அங்க கேக்குது, அங்க மூச்சு விட்டா இங்க கேக்குது. நம்ம பேசுறதெல்லாம் கேட்காமையா இருக்கும். சரிடி, நான் மாமன்களோட போய் மாடியில படுக்கலான்னு இருக்கேன். நீ அக்காவோட ரூம்ல படுத்துக்கிறியா? ஒரே புழுக்கங்க, எப்படி இந்த வீட்டுக்குள்ள படுக்கிறதுனே தெரியல. அப்படியா?
மதனி.
மல்லிகா வாமா.
என்ன, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? மதனிக்கு காப்பி எடுத்துட்டு வந்தேன்.
ஓ, மதனிக்கு மட்டும்தான் காப்பி அப்படிதானே?
ஐயோ இல்லனே, நீ குடி, நான் மதனிக்கு போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ அவளுக்கே கொடு.
ஆ சரிண்ணே. மதனி இந்தாங்க, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு நீங்கல்ல, இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க, சரியா போயிடும்.
ம் ம், ம், ம். நாளைக்கு காலைல எத்தனை மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க?
காலைல 10:30 to 11:30 நல்ல நேரமா இருக்குனே, அப்பயே வந்துடுறேன்னு இருக்காங்க.
ஆ நல்லதுதான்.
மதனி காப்பி நல்லா இருக்கா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. மல்லிகா, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உன்னை கட்டி கொடுத்து இம்புட்டு வருஷம் ஆகுது. நீ ஒரு ஏசி வாங்கி வீட்டில் மாட்டினா என்ன? அந்த அளவு கூட உன் புருஷன் சம்பாதிக்காம இருக்காரு. என்ன அனிதா இப்படிதான் பேசுறதா மூஞ்சில அடிச்ச மாதிரி? இங்க நான் என்ன அடுத்த ஆள்கிட்ட கேட்டேன், நம்ம மல்லிகாட்ட தானே கேட்டேன். அதெல்லாம் அவ ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டா.
அண்ணே, மதனி யார்கிட்ட கேக்குறாங்க? என்கிட்ட தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நான் பார்த்து பதில் சொல்லிக்கிறேன், நீ போ.
இல்லம்மா,
பொம்பளைங்க நாங்க ஏதோ பேசிக்கோம்னே, நீ போ. என் வீட்டுக்காரர் ஒன்று முன்னமே கூப்பிட்டாரு, மொட்டை மாடியில போய் படுக்கணும் நீயாமே, போய் படுங்க.
ஆ சரிம்மா, நான் போய் படுக்க. நீ அனிதாவை பார்த்துக்க.
ஆ நான் மதினியை பத்திரமா பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சரிம்மா. ஏய், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. ஏதாவது போனது வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. ஆ ஆ, போங்க போங்க.
மதினி, ஏசி வாங்குறதுக்கு காசு இல்லாமலாம் இல்லை. நாங்க இங்க பாத்தீங்களா, சுத்தி மரம் செடி கொடின்னு எல்லாம் இருக்கு. வீட்டு ஜன்னலை திறந்து வச்சாலே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்கும். நைட்ல போத்திட்டுல நாங்க படுக்கோம். எங்களுக்கு எதுக்கு ஏசின்னு தான் வாங்குறது இல்ல.
ஆமா, நீ பொழைக்கிற பொழப்புக்கு ஏசி வாங்கி மாற்ற அளவுக்கா இருக்கு. அதை சமாளிக்க ஏதாவது கதை சொல்லாத.
சரி அண்ணி, சரி அண்ணி, அதெல்லாம் விடுங்க. நீங்க எங்களோட வரீங்களா? வெளியே பாய் போட்டு படுக்கலான்னு நாங்களாம் முடிவு பண்ணியிருக்கோம். முல்லை உமாலாம் அங்கதான் இருக்காங்க. வந்தீங்கன்னா நம்மளும் சேர்ந்து போய் படுக்கலாம்.
ஐயே, வெறுந்தரையில எவன் படுப்பான்? நான்லாம் இது வரைக்கும் அப்படி படுத்ததே இல்லை. எனக்கு என்ன தலையெழுத்தா? வீடு வாசலா இல்லை? பேலஸ் மாதிரி வீட்டை விட்டுட்டு வந்து இங்கே கொசுக்கடியில் தூங்கணும், எனக்கு என்ன தலையெழுத்தா சொல்லு?
இல்ல நீ நல்லா காத்து சிடுசிலுன்னு வரும். பௌர்ணமி ராத்திரியா வேற இருக்கா, நல்லா இருக்கும் நீ. எல்லாம் சேர்ந்து கதை பேசிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நேரம் போறதே தெரியாது. பேசிக்கிட்டே விடிஞ்சிருந்தா கத்துக்கங்களேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. எனக்கு இப்பெல்லாம் மண் தரையில தூங்கி பழக்கம் இல்லை. நான் ரூம்லயே படுத்துக்கிறேன்.
சரி அண்ணி, அப்ப நான் உங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி மோந்து வச்சிடுறேன். வேற ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் வரலன்னு சொன்னாலும் யாரும் கேட்கறதில்ல. வந்துதான் ஆகணும்னு புடிவாதம் பண்றது. இங்க வந்தா தங்க ஒரு வசதி கூட இல்லை. ச்சே, நாலு பேர் வீட்டுக்கு வந்தா நாலு பேர் வெளியில போய் படுக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ஒரு வீடு.
என்ன மதினி வேகமா போற மாதிரி இருக்கு? எக்கா என்ன ஆச்சு? மதினி கொஞ்சம் வெறப்பா போற மாதிரி இருக்கு. அது ஒண்ணும் இல்லடி, அவங்க நம்மள மாதிரி சாதாரண வீட்ல எல்லாம் இருந்து பழக்கம் இல்லைல்ல. இருக்கட்டும்க்கா, வந்தா இருக்கிற இடத்த அனுசரிச்சு இருக்கணும்ல. பொண்ணை கொடுத்த இடத்துல இப்படியே வந்து விரிச்சுக்கிட்டு இருக்குது. சரி சரி விடு, அவங்க பிறந்து வாழ்ந்து வாழ்ந்த இடம் வேற. இப்ப கூட எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வந்து எங்க வீட்லயா இருக்காங்க. பக்கத்துல புதுசா வீடு கட்டி அவங்க பங்களா மாதிரி வாழ்றாங்க. எங்க அம்மையும் கூப்பிட்டு தான் வச்சுக்கிறாங்க. எங்க அம்மா தான் இருக்க மாட்டேன்னு நைட் ஆனா வந்துடுது. எங்க அப்பா நாங்கெல்லாம் வாழ்ந்த பழைய வீட்டுலதான் எங்க அம்மா இருக்கு. ஏக்கா, ஆயிரம் இருந்தாலும் அந்த காலத்து மனுஷங்களுக்கு அந்த காலத்து வீட்டுல இருந்தாதான்க்கா நல்லா இருக்கு. சரியே சொன்னடி. பகல் ஃபுல்லா அண்ணனோட தான் இருப்பாங்க. ராத்திரி ஆனா வரங்க மட்டும் பழைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி சரி, அதுவும் நல்லதுதான். எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. சரிடி, நீ என்ன ஜமுக்காலத்தை தூக்கிட்டு வரவ? அக்கா நான் போய் படுக்கைய போடுறேன், நீங்க சீக்கிரம் வந்து சேருங்க. எங்க டி இவளுகெல்லாம் உருட்டிட்டு வரவே இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அது அது டிவி போனுன்னு உக்காந்துருக்கு. எல்லாத்தையும் இழுத்துட்டு வரேன். நீ போய் கொஞ்ச நேரம் முல்லைக்கு துணையா இரு. அவ தனியா எதையாவது கிடந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பா. ஏற்கனவே கல்யாணத்தை கண்டு அரண்டு போயிருக்கான்னு நினைக்க. அவ பேச்சு ஒன்றும் சரிப்படல. நீ அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லு, சரியா? அப்படியா? கல்யாண பயம் வந்துருச்சுன்னு நினைக்கேன். நானும் அதாண்டி நினைக்கேன். இருந்தாலும் நீ கொஞ்சம் பேச்சு கொடுத்து என்ன ஏதுன்னு கேளு. மதியானமே அவ பேச்சு ஒன்றும் சரியில்லை. நீ கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசி என்ன ஏதுன்னு கேளு. சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். முல்லை என்கிட்ட நல்ல விதமா தானே பேசுவா. என்ன ஏதுன்னு நான் பொறுமையா அவள்கிட்ட கேட்டு சொல்றேன். ஆ சரி, இப்போ நான் குடிக்க தண்ணி எடுத்துக்கிட்டு பிள்ளைகளை அழைச்சிட்டு வரேன். ஆ சரிக்கா. அடடே முல்லை, நீ தான் முதல்ல வந்துட்டியா?
ஏக்கா வாங்கக்கா, வாங்க வந்து உட்காருங்க. கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அதான் சித்து சீக்கிரம் படுத்துடலாமேன்னு வந்தேன்.
என்னது கல்யாண பொண்ணு இப்படி தலைவலியோடையா இருக்கிறது?
நீங்க வேற ஏன்க்கா அதையே சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏண்டி என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்லக்கா.
சரி சரி, சத்து தள்ளி உட்காரு. இந்த ஜமுகாலத்தை விரிச்சு விட்டு நானும் பக்கத்துலயே படுக்கைய போடுறேன்.
ஆ வாங்க. இந்த அக்காட்ட வேணா சொல்லி பாப்போமா, ஏதாவது வழி கிடைக்கும். இந்த அக்கா கொஞ்சம் நல்ல விதமாக தான் பேசுறாங்க.
என்ன பயப்புள்ள, நம்ம இப்படி குத்துக்கல்லாட்டம் இருக்கோம், தனக்கு தானே ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்பா முல்ல, என்ன நானும் ரொம்ப நேரமா பேசி பார்த்துட்டு இருக்கேன், தனக்கு தானே ஏதோ யோசிக்கிற பேசுற. இந்த அக்காட்ட ஏதாவது சொல்றது?
அது வந்து
ஏப்பா இது கல்யாண விஷயம்பா, இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? உன் மனசுல வேற ஏதாவது இருந்தா சொல்லு, நான் எல்லாட்டையும் கூப்பிட்டு வச்சு பேசிடுறேன்.
ஏக்கா அது
ஏமா, உனக்கு வேற யாரையும் பிடிச்சிருக்கா?
ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல.
அப்புறம் வேற என்ன சமாச்சாரம்? வேற எதுக்கு கல்யாணம்னு மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க? அங்க மாமியாரும் நாத்தனாரும் ஏதாவது தொல்லை கில்ல இருக்குமோன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நீ சமாளிச்சுக்குவ. நீ நல்ல விவரம் தெரிஞ்ச புள்ள தானே. மல்லிகாக்கா தங்கச்சி வேற, உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல. அதெல்லாம் நீ சமாளிச்சு வந்துருவ.
ஏக்கா, அதெல்லாம் இல்லக்கா.
பிறகு என்னதான் பிரச்சனை சொல்லு.
ஏக்கா, இன்னும் எனக்கு படிப்பு ஒரு வருஷம் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் படிப்பை நிறுத்திடுவாங்களோன்னு உனக்கு ஒரு கொஞ்சம் பயமா இருக்குக்கா.
ஓஹோ, அதான் விஷயமா?
அது மட்டும் இல்லை, அம்மாவுக்கு உடம்பு வேற சரியில்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா தனியால இருக்கணும். அண்ணனும் அண்ணியும் வேற வேலைக்கு போயிடுவாங்க. அம்மா பழைய வீட்டில் தனியாக நிற்கும். நானும் இல்லைன்னா யாருக்கா மருந்து மாத்திரை சாப்பாடு எல்லாம் செய்வா? அதான் ஒரே யோசனையாக இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் வரக்கூடாது போகக்கூடாதுன்னாருனா என்னோட ஆசையே நல்லா படித்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு தான். இதெல்லாம் நடக்காம போயிடும்லக்கா, என் கனவே நொறுங்கி போயிடும். அதான் இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஏப்பா முல்ல, நீ கூட மத்த பொம்பளை பிள்ளைங்க மாதிரி எனக்கு அவனை பிடிச்சிருக்கு இவனை பிடிச்சிருக்கு ஏதாவது கதை சொல்லுவியோ நினைச்சேன். காதல் கீதல்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறியோ, அதான் இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க நினைச்சேம்மா. பரவாயில்ல, நீ உன் அம்மாக்காகவும் உன் படிப்புக்காகவும் யோசிக்கிற பத்தியா, இது பெரிய விஷயம்தான்.
யோசிச்சு மட்டும் என்னக்கா ஆகுறது? நான் இப்போ ஒன்றும் பண்ண முடியாமல இருக்கேன். நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. அப்புறம் ஒரு மாசமோ 2 மாசமோ என்னை கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்ருவீங்க. அங்கே போய் வீட்டில் சாமான் விளக்கிக்கிட்டு துணி துவச்சிக்கிட்டு ஒரு மூலையில் கிடக்கணும். என் கனவெல்லாம் நொறுங்கிரும், படிப்பும் நின்றுடும். என்ன பண்ணுறது? எல்லாம் என் தலையெழுத்து.
அட முல்ல, இதுதான் உன் பிரச்சனைனா எனக்கு இதுக்கு ஒரு வழி இருக்கு, நான் சொல்லட்டுமா?
ஏக்கா, நெசமாவே இதுக்கு உங்கள்கிட்ட வழி இருக்கா?
என்கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் வழி இருக்கு. உமா இருக்க பயமேன்?
ஏக்கா, என்னன்னு சொல்லுங்கக்கா.
ஏண்டி, இது என்ன பெரிய விஷயம்? நாளைக்கு மாப்பிள்ளை வந்தானே மாப்பிள்ளை கிட்ட ஸ்ட்ரைட்டா கேட்டு விடு. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கணும், என்ன படிக்க விடணும், அதே மாதிரி வேலைக்கு போவேன், சம்பாரிச்சு கொண்டு போய் எங்க அம்மாக்கும் செய்வேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடு. சரின்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்கோ, இல்ல வேணான்னு சொன்னா விட்டுடு.
அக்கா, இதுக்கெல்லாம் யாரு தான்க்கா ஒத்துக்குவா? அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஏண்டி அப்படி நினைக்கிற? உனக்கு வர மகராசன் நல்லவனா இருக்கலாம் பத்தியா? இந்த காலத்துல பசங்கெல்லாம் எம்புட்டோ பரவாயில்லடி, அந்த காலம் மாதிரி கிடையாது. படிக்க கூடாது, எழுதக்கூடாது, வேலைக்கு போக கூடாது, வீட்டுல இரு சமன்லாம் சொல்றது இல்ல. ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும் தானே இருக்காங்க. ஏன் உங்க வீட்டுல எடுத்துக்க, உங்க அண்ணன் அண்ணி எல்லாம் எப்படி இருக்காங்க? நீ மல்லிகாக்காவை பார்த்து பயந்து இருக்கேன்னு நினைக்கிறேன். உனக்கு இப்படி மாமியாரும் நாத்தனார்லாம் அமைவாங்கன்னு நீ நினைக்காத. உனக்கு எல்லாம் நல்ல விதமா உன் மனசு போல அமையும்.
நீ நாளைக்கு மாப்பிள்ளைகிட்ட பேசி பாரு. பிறகு கல்யாணம் வேணும் வேணான்னு சொல்லு.
அப்படியாக்கா சொல்றீங்க?
நீ பேசாம படுத்து தூங்கு. நாளைக்கு காலையில மாப்பிள்ளை வீட்டாளுங்க வரதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போய் நல்ல ஒரு வேண்டுதலை போட்டுட்டு வா. மாப்பிள்ளை கண்டிப்பா நீ எதிர்பார்க்குற மாதிரி வந்து அமைவாரு.
ஆ சரிக்கா சரிக்கா. நீங்க இப்ப பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசே கொஞ்சம் தெளிவா இருக்கு. இம்புட்டு நேரம் குழம்புன குட்டை மாதிரி இருந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் தெளிவா இருக்கு.
ஆ ஆ, சரி, நீ படுத்து தூங்கு. அக்காக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அப்படியே உடம்பு கீழே போடுறேன்.
ஆ சரிக்கா. நாளை காலைல கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அக்கா சொல்ற மாதிரி மாப்பிள்ளை நல்ல விதமா இருந்தா பேசி பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வர மகராசன் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா கல்யாணத்துக்கு நம்மளும் சரி சொல்லலாம். இல்லைன்னா அப்புறம் பேசிக்குவோம்.